அடடா, உங்கள மாதிரி பெரிய மனசு இருக்கிறவங்க எங்க ஊர்ல இருக்கிறது நாங்க செஞ்ச புண்ணியம். உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வந்தவங்கள வெறும் கையோட அனுப்புறத இந்த ஊர்ல இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்ல. எனக்கு தெரிஞ்சு நீங்க பூர்வ ஜென்மத்துல பாரி வள்ளல் பரம்பரையோ இல்லனா கர்ணன் பரம்பரையோ தான் இருந்திருக்கணும். இப்படி உங்களை பத்தி வர்ணிச்சுட்டே இருந்தா ஒரு பெரிய புத்தகத்தையே எழுதிடலாம். ஐயோ கிரி, நீங்க என்ன ரொம்பவே புகழ்ந்துட்டு இருக்கீங்க. ஏதோ உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் அந்த கர்ணன் மாதிரி தானமும் செய்யல, பாரி மாதிரி நான் ஒரு வள்ளலும் இல்ல. தயவு செஞ்சு அப்படி பெரியவங்களோட என்ன ஒப்பிடாதீங்க. அடடா, என்ன ஒரு குணம்! நீங்க செய்யற நல்ல காரியத்துக்கு பாராட்டு கூட எதிர்பார்க்கவே மாட்டேன்றீங்க பாருங்க. உங்கள மாதிரி ஒருத்தரோட எனக்கு நட்பு இருக்கிறது அது என்னோட பாக்கியம்தான். இப்படி கிரி ராமுவ வான உயரத்துக்கு புகழ்ந்து புகழ்ந்து தள்ளினான். கிரியோட புகழ்ச்சிக்கு ராமுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதை கவனிச்ச கிரி, நீங்க செய்யற இந்த உதவியெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் கிளம்புறேன் ராமு. எங்க கிளம்பிட்ட கிரி? என் தங்கச்சிக்கு உடல்நிலை சரியில்லையா, பட்டணத்துல இருக்கிற ஆஸ்பத்திரியில வைத்தியம் பார்க்கறாங்கன்னு மாமா சொன்னாரு. அவங்க கிட்ட போதுமான அளவுக்கு பணம் இல்லாததால யார்கிட்டயாவது பணம் கிடைக்குமான்னு தேடி நான் கிளம்பி போயிட்டு இருக்கேன். என்னங்க கிரி, நீங்க இவ்வளவு நேரமா இந்த விஷயத்த சொல்லவே இல்ல. நான் இருக்கிறப்போ நீங்க எதுக்கு மத்தவங்க கிட்ட போய் கைய நீட்டணும்? அந்த வைத்தியத்துக்கு செலவு எவ்வளவு ஆகும் சொல்லுங்க, அந்த பணத்தை நானே கொடுக்கறேன். ஐயோ, உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்? ஏற்கனவே நீங்க எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. உங்ககிட்ட பணம் இருந்தா என்னை விட வேற யாராவது ஏழைக்கு கூட உதவி செய்ய முடியும். நானு வேற யார்கிட்டயாவது போய் பணம் கேட்கறேன். என்ன கிரி இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு தங்கச்சின்னா எனக்கும் தானே தங்கச்சி. யார்கிட்டயும் போய் நீங்க பணம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் இங்கேயே இருங்க. இப்படி சொல்லிட்டு ராமு வீட்டுக்குள்ள போய் லாக்கர்ல இருந்த பணத்தை எடுத்துட்டு வந்து கிரி கையில கொடுத்தான். இந்தா வாங்கிக்கோ, இன்னும் ஏதாவது வேணும்னா கூட கேளு. போய் தங்கச்சியோட வைத்தியத்தை பாரு. ராமு ஐயா, உங்கள மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்க நல்லா வாழ்ந்தாதான் எங்கள மாதிரி ஏழைகளும் நல்லா வாழ முடியும். நான் கிளம்புறேங்க ஐயா. இப்படி சொல்லிட்டு கிரி அங்கிருந்து கண்களை தொடச்சிக்கிட்டே கிளம்பி போனான். கிரி போனதுக்கு அப்புறமா ராமுவோட மனைவி சுஜாதா, ஐயோ, என்னம்மா சுஜாதா இப்படி சொல்ற? பாவம், அந்த கிரியோட தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லையாம். வைத்தியம் பார்க்க ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் வைத்தியத்துக்கு ஆகிற செலவை நான் கொடுத்தம்மா. ஆனா அவனுக்கு நம்மன்னா எவ்வளோ மரியாதை தெரியுமா?
ஆ, அவரு வந்து நாலு வார்த்தை உங்கள புகழ்ந்து பேசுனதுக்கு உடனே பெருமைப்பட்டு காசு எடுத்து குடுத்துட்டீங்களா? இப்படியே யாராவது வந்து உங்கள புகழ்ந்து பேசுறதும் நீங்க காசு எடுத்து குடுக்கறதும் ரொம்ப பழகிடுச்சு. இத எப்ப நிறுத்தப் போறீங்க? அந்த கிரியோட தங்கச்சிய இப்ப தான் நான் அந்த கோவில்ல பாத்துட்டு வரேன். இப்போ உடம்பு சரியில்லன்னு சொன்னா எப்படி நம்புறீங்க? தலையெழுத்து.
இப்படி சலிச்சுக்கிட்டே சுஜாதா சமையல் அறைக்கு போயிட்டா. சுஜாதா சமையல் அறைக்குள்ள போய் பார்த்தப்போ கொஞ்சம் சமையல் பொருட்கள் அங்க காணோம்.
என்னங்க, வீட்டுக்குள்ள யாராவது வந்தாங்களா? சமையலறையில இருக்கிற பொருட்களெல்லாம் காணோம்.
அது அது நம்ம பக்கத்து வீட்டு பத்மா இல்ல, பாவம் சமைச்சிட்டு இருக்கிறப்போ பொருட்கள்லாம் தீந்துருச்சுன்னா நான் தான் கொடுத்தேன்.
ஐயையோ, அப்படியா? பொருட்களை ஏங்க குடுத்தீங்க? மொத்த சமையலறையையும் எழுதி குடுக்க வேண்டியதுதானே? கடவுளே, இந்த மனுஷனுக்கு எப்பதான் புரியப் போகுதோ எல்லாரும் இவர ஏமாத்துறாங்கன்னு.
இப்படி சுஜாதா வருத்தப்பட்டா. ராமு கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு கிரி ஊர் எல்லையில இருந்த மரத்துக்கீழ சீட்டாடுறதுக்காக போனான். என்னடா கிரி, இந்த பக்கம் வந்திருக்க? நேத்து தானே இருந்த பணத்தெல்லாம் விட்டுட்டு போன. போட்டுமே என்ன இப்போ? நம்ம ஊர்ல அந்த வெகுளிப்பாய இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னது, நீ அந்த ராமுவை பத்தி தானே சொல்ற? ஆமாண்டா, காலையிலேயே போய் என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு சின்ன கதையை சொன்னேன். அவ்வளவுதான், கையில இருந்த பணத்தை கொடுத்துட்டான். அவன் என்னடா கொஞ்சம் புகழ்ந்தாலே பணத்தை தூக்கி தூக்கி கொடுக்குறான். நல்லா தாண்டா பண்ற. தினம் போய் போய் அவனை புகழ்ந்து 4-5 வார்த்தை சொல்ற. அவனும் உன்னை நம்பி பணத்தை கொடுத்து கொடுத்து அனுப்புறான். அது என்கிட்ட இருக்கிற கலைடா. அந்த கலை என்னவோ ஒரு நாள் வெளியில வரும். அப்ப நீ ரொம்ப கஷ்டப்படுவ. அப்ப பாத்துக்கலாம். இப்படி சொல்லிட்டு கிரி சீட்டாட ஆரம்பிச்சான். இப்படியே தினம் தினம் கிரி ராமு வீட்டுக்கு வந்து அவனை 4 வார்த்தை புகழ்ந்து பேசி அவன்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு சீட்டாடுறதுக்கு வந்துடுவான். ஒரு நாள் சுஜாதாவோட அண்ணனான பரசுராம் அவங்கள பார்க்க வந்தாரு. என்னம்மா சுஜாதா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
அவருக்கு என்னன்னா, அவரு நல்லா தான் இருக்காரு. இதோ நான் தான் இப்படி ஆயிட்டேன்.
உனக்கு என்னமாச்சு? மாப்பிள்ளைக்கு உனக்கும் ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை இருந்தா பரவால்லன்னா, ஆனா அவருக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு.
என்னது கெட்ட பழக்கமா? மாப்பிள்ளைக்கு அப்படிலாம் எதுவுமே இல்லையேம்மா.
இருக்குன்னா அது எல்லாத்தையும் விட பெரிய கெட்ட பழக்கம். அதுக்கு பேரு புகழ்ச்சி. அவரை யாரு புகழ்ந்தாலும் சரி, அத கேட்டுட்டு பணத்தை எடுத்து அள்ளி கொடுக்கறாரு. இத பயன்படுத்திக்கிட்டு எங்க ஊர்ல இருக்கிற கிரின்னு ஒருத்தன் இவர்கிட்ட எவ்ளோ வாங்கிருக்கான்னு கணக்கே இல்ல. இவர் என்னன்னா திரும்ப போய் பணமே கேட்க மாட்டேங்கிறாரு. அவன் திருப்பியும் தரமாட்டான். தினமும் இவங்க கிட்ட வந்து புகழ்ந்து பேசி பணத்தை வாங்கிக்கிட்டு தினமும் போயிட்டு இருக்கான். எனக்கு என்ன பண்றதுனே தெரியலண்ணா.
இப்படி சுஜாதா சொன்னான். இது எல்லாத்தையும் கேட்ட பரசுராம், சுஜாதா, நீ சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு விஷயம் புரியுது. முள்ள முள்ளால தான் எடுக்கணும். அதே மாதிரி தான் மாப்பிள்ளைய கூட புகழ்ச்சியாலேயே தான் திருத்தணும். அது சரி, மாப்பிள்ளை எங்க இருக்காரு?
அதோ அண்ணா, அங்கதான் அந்த தோட்டத்துல இருக்காரு.
பரசுராம் கொல்லப்புறத்துல இருந்த ராமு கிட்ட வந்தாரு. ஆஹா மாப்பிள்ள, உங்களை பார்த்தாலே போதும், அது என்னமோ என் மனசுக்கு ஒரு தனி ஆனந்தம் கிடைக்குது. உங்க வீட்டுக்கு வந்தாலே ஒரு கோவிலுக்கு வந்த மாதிரி இருக்கு. என்ன இப்படி புகழ்ந்து பேசுறீங்க பரசுராம்? இது புகழ்ச்சி இல்ல மாப்பிள்ள, உண்மைதான். உங்களை மாதிரி பெரியவங்களோட வீட்டுக்கு எங்க தங்கச்சிய மருமகளா அனுப்பினது எங்களோட பாக்கியம். ஆனா ஆனா அப்படி நிறுத்திட்டீங்க. சொல்லுங்க மாப்பிள்ள, உங்களை எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. ஆனா இவ்வளவு நல்ல குணம் இருக்கிற உங்களை பத்தி வெளியில கொஞ்சம் பேர் தப்பா பேசுறது கேட்டு என்னால பொறுத்துக்க முடியல. என்ன என்னை பத்தி ஊர்ல தப்பா பேசுறாங்களா? எனக்கு அவங்கள இப்பவே பார்க்கணும். அப்படின்னு நீங்க என் கூட வாங்க. இப்படி சொல்லி பரசுராம் தன்னோட மாப்பிள்ளைய தன்னோட கூட்டிக்கிட்டு ஊர் எல்லையில இருந்த மரத்துக்கிட்ட வந்தாரு. அப்போ அங்க கிரி சீட்டாடிக்கிட்டே ராமுவை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருந்தான். ஆமா, இந்த கிரி என் முன்னாடி எவ்வளவு நல்லா பேசுறான். நாளைக்கு மறுபடியும் என் வீட்டுக்கு வருவான்ல, அப்ப வச்சுக்கிறேன். மறுநாள் காலையில கிரியோட தங்கச்சிக்கு உண்மையாவே உடல்நல சரியில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. ராமு ஐயா, என் தங்கச்சி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம், வைத்தியத்துக்கு கொஞ்சம் பணம் வேணும். போதும் போதும், நிறுத்து உன்னோட பொய் பேச்ச. என்னை பத்தி நீ என்னெல்லாம் பேசுறன்னு அந்த ஊர் எல்லையில இருக்கிற மரத்துக்கிட்டே பார்த்தேன். இனி எப்பவும் என் முன்னாடி வந்துடாத, புரிஞ்சுதா? இத்தனை நாளா என் எதிர்க்க என்ன புகழ்ந்து பேசி பேசி இல்லாத பொல்லாத பொய்களை சொல்லி பணம் வாங்கிட்டு போயிருக்க என்கிட்ட. இன்னொரு முறை என்கிட்ட பணம் கேட்டு வந்தினா உனக்கு மரியாதை கெட்டுடும். உன் தங்கச்சிக்கு உடம்பு நல்லா இருந்தான்னா நல்லா இல்லாட்டி எனக்கு என்ன? பணம்லாம் கேட்காத, முதல்ல கிளம்பு. இப்படி ராமு சொன்னான். அதுக்கு கிரி, வேணும்னே பொய் சொல்லி பணத்தை வாங்கினதுக்கு எனக்கு நல்ல தண்டனை தான் கிடைச்சுது. ஐயோ, இத்தனை நாளா என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ராமு கிட்ட பணத்தை வாங்கி சீட்டாட்டத்துல ஒழிச்சேன். இப்ப உண்மையாவே பணம் தேவைப்படுறப்போ ராமுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சு எனக்கு உதவ மறுக்கிறாரு. கடவுளே, இது என்ன எனக்கு ஒரு நிலைமை! இப்படி நினைச்சு வருத்தப்பட்டான் கிரி. ராமுவும் அன்னிலிருந்து தன்னை யார் புகழ்ந்து பேசினாலும் அதை பெருசா கண்டுக்கல. மாப்பிள்ளைக்கு இப்படி உதவி செஞ்சு தன்னோட தங்கச்சியோட வாழ்க்கையையும் நல்லபடியா நிலைநாட்டினா பரசுராம். அதனால புகழ்ச்சிக்கு மயங்கிடாம உண்மை என்னன்றத புரிஞ்சுக்கிட்டு வாழணும். இதுதான் இவங்க கதை, புகழ்ச்சி. லதா செலவு துணி மூட்டைய பக்கத்துல வச்சுக்கிட்டு திண்ணையில சோகமா உட்கார்ந்துட்டு இருந்தா.
பருப்பு வாங்க மளிகை கடைக்கு போனவர் வந்த உடனே நான் இந்த சலவை வேலைய பார்க்க மாட்டேன்னு சொல்லிடுவேன். என்ன ஆனாலும் பாத்துக்கலாம். இந்த ஊர்க்காரங்க என்ன பார்த்து இப்படி எளக்காரமா பேசுறத என்னால பொறுத்துக்கவே முடியல.
இப்படி யோசிச்சுட்டு இருந்தப்போ அவ கணவன் சுந்தரம் பருப்ப வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். லதா, இன்னும் துணி துவைக்க போலியா?
இனிமேல் நான் போமாட்டேங்க.
ஏன் லதா, என்ன ஆச்சு? மறுபடியும் யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
நம்மள பார்த்து எளக்காரமா பேசாதவங்க இந்த ஊர்ல இருக்காங்களா என்ன?
ஊரு வாய் காக்கா வாயின்னு பெரியவங்க ஒன்னும் சும்மா சொல்லல லதா. அவங்க பேசுறதெல்லாம் கேட்டு நம்ம வருத்தப்பட்டுட்டு இருந்தா நம்ம வாழ்க்கைய நடத்தவே முடியாது.
ஊர்க்காரங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, இல்லன்னு நான் சொல்லலங்க. ஆனா இப்படியா வார்த்தைய விடுவாங்க? இப்படி எளக்காரமா நடத்துவாங்க?
இங்க பாரு லதா, காக்காவோட வேலை என்னங்கிறது உனக்கே தெரியும்ல
தெரியுங்க, காயம்பட்ட இடத்த மறுபடியும் குத்திக்கிட்டே இருக்கும்.
இல்லையா? காக்கா பறவைன்றதுனால அப்படி செய்யுது. இந்த உலகத்துல மனுஷங்க கஷ்டப்பட்டு வாழ்க்கைய நடத்துறவங்கள பேச்சா பேசுவாங்க. அவங்கள சகிச்சுக்க மாட்டாங்க, சலிச்சுப்பாங்க. அவங்க இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழறாங்களேன்னு பொறுத்துக்க மாட்டாங்க. இப்படி பேச்சு பேசி காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க லதா.
ஆனா இப்படியே இருந்தா எப்படிங்க?
வேற வழி இல்ல லதா. இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கைய நடத்திக்கிட்டே போகணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில நம்ம நினைச்ச மாதிரி சந்தோஷமா இருக்க முடியும். நமக்கு சாதகமாவும் இருக்கும்.
சரிங்க, நான் சலவை மூட்டையை எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரைக்கு போயிட்டு வரேன். வரத்துக்குள்ள சாப்பாடு பண்ணி வைங்க, வந்து வயிறார சாப்பிடுறேன்.
சரி லதா. இப்படி சொன்னதுமே லதா சலவை துணி மூட்டைய தலையில எடுத்துக்கிட்டு சலவை செய்ய கிளம்பினா. அந்த நேரம் சுந்தரம் பக்கத்து வீட்டுல இருந்த பார்வதி வீட்டுக்கு வந்தான். நல்ல கத்தி சத்தமா, பார்வதி அக்கா, பார்வதி அக்கா, வீட்ல இருக்கீங்களா? இப்படி கூப்பிட்டதுமே வீட்டுக்குள்ளேருந்து பார்வதி வெளியில வந்தா. அங்க இருந்த சுந்தரத்தை பார்த்தா.
என்னடா சுந்தரம், இப்படி கத்துற? உனக்கு போய் சேர்ற வேலை வந்துருச்சா என்ன?
இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ ராம அங்க வந்தான். அவனுக்கு என்ன வந்தது பார்வதி அக்கா, அவன் பொண்டாட்டி தான் சலவை வேலை பாக்குறாளே, அவன் வீட்டு வேலைய பாத்துக்கிறான். இப்ப போய் சேர நேரம் எங்கேருந்து வரும்? ராமா, நீ என் கூட சண்டைக்கு வரன்றது எனக்கு நல்லா புரியுது. நான் ஒன்னும் முட்டாள் கிடையாது. இப்படி சுந்தரம் சொன்னதுமே ராமனுக்கு கோபம் வந்தது. கோபமா பார்த்து, ஏண்டா சின்ன பயலே, வாய் நீளுது, ஒன்னு விட்டன்னா அங்கேயே செத்துடுவ ஜாகிரத. ஆமாண்டா, அந்த கை அதுக்கு தான் உதவும், வேற எந்த வேலை செய்யவும் உதவாது. அவங்கள இவங்கள பயமுறுத்தி 5-10ன்னு வாங்க வேண்டியது, அதுல வயித்தை நிரப்ப வேண்டியது. அதான்டா வீரங்க செய்யற வேலை. ஆம்பளைங்க இப்படிதான் இருப்பாங்க. உன்ன மாதிரி பொண்டாட்டி முந்தானிய புடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இல்ல. சரிடா, நான் ஒன்னும் வீரன் கிடையாது, ஆனா நல்ல ஆம்பளை. என் பொண்டாட்டிக்கு ஏத்த கணவனா வாழற நல்ல ஆம்பளை. நீ ஒரு வீரனே இல்ல, உன்கிட்ட எனக்கு என்னடா பேச்சு? இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ பார்வதி நடுவுல அவங்கள தடுத்து,
டேய் சுந்தரம், நீ வந்த வேலை என்ன அத சொல்லு.
கொஞ்சம் புளி இருந்தா கொடுக்கா, கடையில போய் கேட்டா அவன்கிட்ட இல்லையா? இப்படி கேட்டதுமே பார்வதி வீட்டுக்குள்ள போனா. ராம சுந்தரத்தை கோபமா வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருந்தான். சுந்தரம் என்னவோ அவன் சொல்றத காதுலயே வாங்கிக்கல. பார்வதி வீட்ல இருந்து புளி எடுத்துட்டு வந்து சுந்தரம் கிட்ட கொடுத்தா. சுந்தரமும் அதை வாங்கிட்டு கிளம்பிட்டான். இன்னொரு பக்கம் பச்சை பசேல்னு வயல்ல மாடுகளுக்கு புல்லு கொடுத்துட்டு இருந்த சுஜாதா துணி மூட்டைய தலையில வச்சுக்கிட்டு ஆத்தங்கர பக்கமா போயிட்டு இருந்த லதாவை பார்த்தா.
லதா, இன்னைக்கு என்கிட்ட தனியா மாட்டிக்கிட்ட. உனக்கும் உன் புருஷனுக்கும் எப்படியாவது சண்டைய மூட்டி விடணும்னு பாத்துட்டு இருந்தேன். ஆனா நீ இது வரைக்கும் என்கிட்ட தனியா மாட்டவே இல்ல. ஆனா இப்ப மாட்டிக்கிட்ட. நான் யாருன்றத காட்டுறேன்.
இப்படி நினைச்சுக்கிட்டு மாடுகள் அங்கேயே விட்டுட்டு லதா கிட்ட வந்தா.
என்ன லதா, சலவை வேலைக்கு போறதுக்கு இன்னைக்கு தாமதமாயிடுச்சு போல. ஆமா சுஜாதா, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஆனா என்ன பண்றது, அன்னன்னைக்கு வேலைய அன்னன்னைக்கு முடிச்சாகணும்ல. அப்படி முடிக்கலன்னா மறுநாளைக்கு அந்த வேலை அதிகமாயிடும். ஆமாமா, நீ பொம்பளையா இருந்தா கூட ஆம்பளை மாதிரி மூட்டைய தூக்கிக்கிட்டு போய் வேலைய பாக்குற. ஆனா உன் புருஷன் பொம்பளை மாதிரி வீட்டு வேலைய பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். என்ன சொல்றது, உன் தலையெழுத்து சரியாவே இல்ல. உன் தலையெழுத்தை விட என் தலையெழுத்து நல்லதா இருக்கு சுஜாதா. என் புருஷனாவது வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு எனக்கு உதவியா இருக்காரு. சம்பாதிச்சத வீண் செலவு செய்யாம பாத்துக்கறாரு. ஆனா உன் புருஷன் மாதிரி குடிச்சிட்டு வீட்டையே அடமானம் வச்சு வாழ்க்கைய நாசமாக்கலல்ல.
இப்படி லதா கேட்டதுமே சுஜாதாக்கு ரொம்ப கோபம் வந்தது. கோபமா இப்படி சொன்னா.
என்ன பத்தியும் என் புருஷனை பத்தியும் உனக்கு என்ன வந்தது? உன் வாழ்க்கை உன் புருஷனை நீ பாத்துக்கோ.
பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்ல எட்டி பாக்கறது நல்ல பழக்கமாயிடுச்சு. நானும் அதான் கேக்குறேன், என் புருஷனை பத்தி என் வாழ்க்கைய பத்தி உனக்கு என்ன வந்தது? என் வாழ்க்கையில தலையிட்டு நீ எதுக்கு இப்படி நோண்டி பாக்கற? முதல்ல உன்னோட தலையெழுத்து உன் புருஷன் எப்படி இருக்காருன்னு பாத்துக்கோ. இன்னொரு தடவை எங்க பேச்சுக்கு வந்த நல்லா இருக்காது, பாத்துக்கோ.
இப்படி சொல்லிட்டு லதா அங்கேருந்து கிளம்பி போயிட்டா.
ஐயையோ, என் மாடுங்க!
இப்படி சொல்லி சுஜாதா அங்கேருந்து தன்னோட மாடுகள் கிட்ட ஓடி போனா. இப்போ அன்னைக்கு சாயந்தரம் கட்டில்ல உட்கார்ந்துட்டு இருந்த தன்னோட மனைவி லதாக்கு தட்டுல சாதம் குழம்பெல்லாம் போட்டு சுந்தரம் கொண்டு வந்து கொடுத்தான். லதா, சாப்பாடு சாப்பிடு. குழம்புல உப்பு சரியா இருக்கா இல்லையான்னு தெரியல, கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லேன்.
நான் ஒரு பேச்சுக்கு தாங்க சொன்னேன். நான் வரத்துக்குள்ள சாதமும் குழம்பும் பண்ணிட்டீங்களா?
இங்க பாரு லதா, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் உனக்காக நான் சாதம் குழம்பெல்லாம் செய்யலான்ட்டு தான் இருந்தேன். செஞ்சு வச்சேன், சாப்பிடு. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. இப்படி சொல்லி பிளேட்டை லதா கிட்ட கொடுத்தான். அந்த பிளேட்டை லதா கையில வாங்கிக்கிட்டு,
ஏற்கனவே இந்த ஊர்க்காரங்க நீங்க பொண்டாட்டி தாசன்னும் பொண்டாட்டி முந்தானையே புடிச்சு சுத்தறான்னும் வயல் வேலைலாம் பாக்கறதுக்கு லாய்க்கில்லன்னும் சொல்லிட்டு திரியுறாங்க.
எனக்கு இல்லாத வருத்தம் உனக்கு எதுக்கு லதா? அப்படியே நினைச்சுக்கிட்டோம். இந்த உலகமே ஒரு சேருன்னு நினைச்சுக்கோயேன். அதுல கல் எறிஞ்சா என்ன ஆகும்? அந்த சேறு நம்ம மேலதான் வந்து படும். அதனால நம்ம எதுக்கு அந்த சேத்தை பத்தி நினைச்சுக்கிட்டு, நீ சாப்பிடு. இப்படி சுந்தரம் சொன்னான். அதுக்கப்புறம் லதா வேற எதுவும் பேசாம அந்த சாப்பாடை சாப்பிட்டா. சுந்தரம் உள்ளே இருந்து இன்னொரு பிளேட் சாப்பாடை எடுத்துட்டு வந்து லதா பக்கத்துல உட்கார்ந்தான். ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க. இங்க தன்னோட மாடுகளை தேடி போன சுஜாதா தன்னோட மாடுகள் மேயிறப்போ பிடிச்சு வச்சிருந்த கோபால பார்த்தா.
ஐயோ கோபாலண்ணா, மறுபடியும் என் மாடுங்கெல்லாம் உங்க வயலுக்கு வந்துடுச்சா?
அதுக்கு தானம்மா இந்த மாடுகளை நான் பிடிச்சு வச்சிருக்கேன். இந்த மாதிரி மாடுகளை மேயறதுக்கு கொண்டு வந்து அதை அப்படியே விட்டுட்டு எங்கேயும் போயிடாதுன்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ கேட்கவே மாட்டேங்கிற. இப்படி சொன்னதுமே சுஜாதா தனக்கு தானே இப்படி நினைச்சா.
லதாவோட வாழ்க்கைய பார்த்து நான் பொறாமப்பட்டதுக்கு அந்த கடவுள் எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டாரு. இப்ப எவ்வளவு கட்ட சொல்ல போறாரோ என்னமோ. ஏற்கனவே இது மூணாவது தடவை. மறுபடியும் பணத்துக்கு அந்த லதா கிட்ட தான் போய் நிக்கணும் போல இருக்கே.
இப்படி நினைச்சு கோபாலியே பார்த்தா. பார்த்தது போதும்மா, 2000 கட்டிட்டு 2 மாடியும் கூட்டிட்டு போ.
இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்கண்ணா, இன்னொரு தடவை இந்த மாதிரி.
இங்க பாரு சுஜாதா, பேசுறது நிறுத்து, பணத்தோட வீட்டுக்கு வந்துரு. இப்படி சொல்லிட்டு கோபால் அங்கேருந்து மாடுகளை கூட்டிட்டு கிளம்பி போயிட்டான். சுஜாதா லதாவோட வீட்டுக்கு ஓடி வந்தா. லதா கிட்ட கெஞ்சி கேட்டு தன்னோட பிரச்சனைகளை சொல்லி பணத்தை வாங்கிட்டு போனா. அதுக்கு சுந்தரம், பாத்தியா சுஜாதா, இதுதான் விதின்னு வாங்க. உன்னை எப்படிலாம் பேசினாங்க, ஆனா இன்னைக்கு உன்கிட்டயே வந்து காசு கேக்குறாங்க. ஆனா அதே இந்த காக்காங்க கத்துதுன்ட்டு நீயும் வேலை செய்யாம வீட்லயே இருந்திருந்தீனா என்ன ஆயிருக்கும் லதா?
ஒன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சிடுச்சுங்க. ஊர்க்காரங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா நம்ம வாழ்க்கை தான் நாசமா போயிடும். எதையும் கண்டுக்காம நம்ம வாழ்க்கைய நம்ம வாழ்ந்தோம்னா சந்தோஷமா ரெண்டு பேரும் இருக்கலாங்க.
அதனால தான் இனிமேலாவது நீ எதை பத்தியும் யோசிக்காம இரு. யார் என்ன சொன்னாலும் அதை கண்டுக்காம நம்ம வேலைய நம்ம பாப்போம். நமக்கு சாப்பாடு போடுறது நம்ம செய்யற வேலை தான், அவங்க இவங்கன்னு கிடையாது.
ஆமாங்க, இனி யார் என்ன சொன்னாலும் பரவால்ல.
இப்படி ரெண்டு பேரும் அன்னிக்கு நிம்மதியா தூங்கினாங்க. ஒரு நாள் ராத்திரி தூக்கத்திலிருந்து எழுந்த லதாக்கு பக்கத்துல தன்னோட கணவன் சுந்தரத்தை காணோம். பதட்டத்தோட லதா வீட்டு வெளியில வந்து பார்த்தா. அப்போ சுந்தரம் ரொம்ப சோர்வா வீட்டுக்கு வந்தான்.
எங்கங்க போனீங்க?
ஆத்தங்கரைக்கு போயிருந்த லதா.
ஆத்தங்கரைக்கா? எதுக்குங்க? ராத்திரி வேளையில ஆத்தங்கரையில என்ன உங்களுக்கு வேலை?
நான் சொல்றதை விட நாளைக்கு நீ பாத்தினாதான் நல்லா இருக்கும் லதா. இப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் போய் தூங்கினாங்க. மறுநாள் காலையில துணி மூட்டைய தலையில வச்சுக்கிட்டு லதா போயிட்டு இருந்தா. அவ பின்னாடியே சுந்தரமும் போயிட்டு இருந்தான். ரெண்டு பேரும் ஆத்தங்கரை கிட்ட போனாங்க. அங்க ஒரு பெரிய குழியில தண்ணி நிரம்பி இருந்தது. அந்த தண்ணி ஆத்தங்கரையிலேருந்து ஒரு கால்வாய் வழியா வந்தது. இத பார்த்து லதா சந்தோஷப்பட்டா. கணவனை பார்த்து சந்தோஷமா
இந்த மூட்டைய தூக்கிக்கிட்டு என்னால அவ்வளவு தூரம் நடக்க முடியாதுன்னு எனக்காக ராத்திரியோட ராத்திரியா அந்த கால்வாய தோண்டினீங்களா? எனக்கு நீங்க புருஷனா வந்தது என்னோட அதிர்ஷ்டங்க.
இப்படி சொல்லி லதா ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படியே அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா அமைஞ்சுது. உலகம் பேசுற பேச்ச எந்த விதத்திலையும் கண்டுக்காம சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தி வந்தாங்க லதாவும் சுந்தரமும். இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.